ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல புது வீடியோ போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்களாம் உடனே போய் பாருங்க. இப்பதான் இந்த ஸ்டோரியில ஒரு புது திருப்பம் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியன் மஞ்சுவை கல்யாணம் பண்ண போறாரா இல்ல அலமேல கல்யாணம் பண்ண போறாராங்கறத பார்க்க மறந்துடாதீங்க. எல்லாரும் மிஸ் பண்ணாம சின்ன பாப்பா கார்ட்டூன் சேனல்ல கிராமத்து மண் வாசனைங்கிற எபிசோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வேற லெவல்ல இருக்கும். வாங்க, நீ வருவாய் இந்த ஸ்டோரிக்குள்ள போலாம். சின்னம்மக்கா பாத்தீங்களா? ஆமா ஷில்பா, என்னது இது கொடுமை? இது நம்ம ஓனரோட மூத்த மகன் இல்ல சரோஜா, இவன் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஆமாக்கா, அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. நானும் அதிர்ச்சியில தான் பார்த்துட்டு இருக்கேன்க்கா. ஐயோ, இவனுக்கு கல்யாணம் ஆயிட்டல, ஒருவேளை கள்ளக்காதலா இருக்குமோ? ஏக்கா, இவன் தம்பிக்காரனை தானே மண்டபத்துல கட்டி பிடிச்சிட்டு நின்னதா சொன்னாவே. ஆமா ஷில்பா, ஆனா இன்னைக்கு இவன் கூட உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஒருவேளை இது தம்பியா இருக்குமோ? சீச்சி, இல்ல ஷில்பா, இது அண்ணே. முகத்தை பார்த்தாலே உனக்கு தெரியலையா? அண்ணே கொஞ்சம் ஒல்லியா குள்ளமா இருப்பாரு. ரெண்டாவது உள்ள பையன் கொஞ்சம் தடியா இருந்தாலும் நல்லா வளர்த்தியா தெரிவானே. இவன் அண்ணன் தான். இக்கா, அப்படின்னா இவா? ஷில்பா, இவ சரோஜா தான். இக்கா, சரோஜா தான்க்கா. ஆனா அண்ணங்காரன் கூட வந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காளே, அதான் எனக்கு தெரியல ஷில்பா. சின்னம்மக்கா, பாத்தீங்களா?
சரு, இட்லி வேணுமா?
இக்க, பாத்தீங்களா? நம்மள பார்த்துட்டு பயந்து ஓடியா. ஆமா ஷில்பா, இவனும் ஓடிட்டான். அப்ப ரெண்டு பேரும் காதலிக்கிறது உண்மைதான் போல்க. ஆமாக்கா, தம்பியை விட்டுட்டு அண்ணனை பிடிச்சிருக்கா. சே சே சே, சே, நல்லாவா இருக்கு இதெல்லாம்?
அக்கா, எவ்வளோ ஆச்சு?
அது ஐம்பது ரூபா தான் தம்பி. நம்ம கடையில கம்மி ரேட்டு தான்.
அப்படிங்களாக்கா, ரொம்ப கம்மியா இருக்கே. சரிக்கா, இந்தாங்க.
ம், சரி தம்பி, நம்ம கடைக்கு இனி அடிக்கடி வாங்க.
ம் சரிக்கா, கண்டிப்பா. இந்த பக்கம் வரும்போதெல்லாம் உங்க கடையில வந்து சாப்பிடாம போக மாட்டேன். ரொம்ப டேஸ்டா சமைக்கிறீங்க.
Thanks தம்பி.
நான் வரேன்க்கா.
ஐயோ, ரெண்டு பேரும் பார்த்துட்டாவளே, இனிமே என்ன நடக்கும் தெரியலையே. அப்பாட்ட அம்மாட்ட யார்ட்டையோ சொல்லிடுவாங்களோ? போச்சு, இதுக்கு தான் இந்த ஊருக்குள்ளே சாப்பிட்டுருக்க கூடாது. சூர்யா தான் இங்கேயே சாப்பிடலான்னு சொல்லிட்டான்.
சரு, போலாமா?
சூர்யா அங்க ரெண்டு பேர் நிக்காவளா? ரெண்டு பேரும் எங்க தோட்டத்துல போய் வேலை பார்க்கறவிய. நம்மள பார்த்துட்டவ சூர்யா.
பார்த்தா என்ன சரு, நீ ஏன் பயப்படுற?
எங்க அம்மாட்ட போய் நேரா சொல்லிடுவ சூர்யா.
சொன்னா சொல்லட்டும். உங்க அம்மா கேட்டா நான் அந்த கடை பக்கமா போனேன், அப்ப சூர்யா சாப்பிட்டுட்டு இருந்தான்னு சொல்லு. நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா போகலன்னு சொல்லு. ஆண்டி அதெல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா எங்க அண்ணன் தான் உங்க அம்மா நீ நினைப்பாங்க.
எனக்கு பயமா இருக்கு சூர்யா, நான் வீட்டுக்கு போட்டுமா?
சரோ, நான் சொல்றேன் இல்ல கேளு. என் கூட வா சரோ. இன்னைக்கு ஒரு நாள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, இதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்? வா சரோ போலாம்.
எங்க கூட்டிட்டு போற சூர்யா?
நீ பைக்ல ஏறு சரோ, நான் சொல்றேன்.
ம்.
பாமாக்கா, அவிய ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்தாவளோ? ஏன், எதுக்கு கேக்க? இல்ல அவிய ரெண்டு பேரும் தான் காதலிக்காவளோ? என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? நீங்க ரெண்டு பேரும் கூட தான் இங்க வந்திருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவு இருக்குன்னு எனக்கு தெரியவா செய்யும்? என் கடைக்கு யார் வந்தாலும் எனக்கு கஸ்டமர், அவ்வளவுதான். அவிய தனியா வந்தாவளோ சேர்ந்து வந்தாவளோ யாரோ என்னமோ எனக்கு தெரியாது. என் கடைக்கு வந்தவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்கேன், அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. ஏக்கா, எங்களுக்கு இட்லி வடை தான் வேணும், வச்சுட்டாங்க. என்னக்கா விவரம் கேட்காம இட்லி கேக்குறிய? அதான் சொல்ல மாட்டீங்களா? இது லேசுப்பட்ட பொம்பளைன்னு நினைச்சுக்கிடாதே. என்னக்கா சொல்றிய? ஆமா ஷில்பா, ருக்மணி அக்கா புருஷனை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டுல, அதுவும் காதலிச்சு. அதனால இது அவைய காதலிக்கிறதுக்கு சப்போர்ட் தான் பண்ணும். ஆமாக்கா, ஆனா பொண்டாட்டி இருக்கும்போது இவ்வளவு காதலிக்க? ஆமா ஷில்பா, அதான் எனக்கும் புரியல. ஒருவேளை மண்டபத்துல இவன் தான் கட்டி பிடிச்சிருப்பானோ? இருந்தாலும் இருக்கும்க்கா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்காவே. இவனுக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு தம்பி எல்லாரும் சந்தேகப்பட்டிருக்காவே. நம்ம அத கண்ணால பார்க்கலல்ல, நம்மளுக்கு தெரியல. இப்பதான் விவரம் என்னன்னு புரியுது. ஆமா ஷில்பா, இப்ப கண்ணால நம்மளும் பார்த்தாச்சு, எல்லாம் தெரிஞ்சாச்சு. இத நம்ம சும்மா விடக்கூடாது. என்ன பண்ணலாம்? ஏக்கா, இன்னும் சரோஜா தோட்டத்துக்கு தாங்க போயிருப்பா, வாங்க போய் அவகிட்டே கேப்போம். ம் சரி ஷில்பா, சாப்பிட்டுட்டு போ. ம் சரிக்கா.
ஆசை அதிகம் வச்சேன் தோசை குறைச்சி வைக்கலாமா? அடையேமா, ஆசை அதிகம் வச்சேன் தோசை குறைச்சி வைக்கலாமா? அடையேமா, அட நல்லாதான் சுட்டு வச்சிய சாம்பாரையா குறைச்சி வச்சிய. ஆசை அதிகம் வச்சு தோசை குறைச்சி வைக்கலாமா? அடையாமா.
நெட்டு மாதிரி
பப்பா
சரோஜ பிள்ளைய காணோம், நீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிய என்னம்மா?
எப்ப அது சரோஜாக்கா தென்னை மரத்துல சாப்பிடியாவே?
என்னம்மா சொல்லியா? சரோஜா தென்னை மரத்துல சாப்பிட்டியாளா?
ஐயோ அப்படியா சொல்லி தொலைச்சேன்.
என்னம்மா கேட்டுட்டே இருக்கேன், சாப்பிட்டுட்டே இருக்கா?
எப்ப அது ஓடி ஓடி விளாண்டுனா வேலை செஞ்சனா அதான் எனக்கு ரொம்ப பசி எடுக்குதுப்பா. நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே அதுக்கு பிறகு வந்து கேள்வி கேளுங்கப்பா.
ஏமா
அது பதில ரெடி பண்ணணும்ல.
என்னம்மா சொல்றா?
ஏப்பா அது ரொம்ப பசி எடுத்துட்டு இருக்கா, அதான் உளறிட்டு இருக்கு.
சரிம்மா, சரோஜா பிள்ளை எங்கன்னு கேட்க தான் வந்தேன். என்ன அவ சாப்பிட வரலையோ?
இல்லப்பா, தோசையை தூக்கிட்டு தென்னை மரத்துக்கு அடியில ஓடிட்டாவ.
தென்னை மரத்துக்கா? எதுக்குமா?
அங்கதான் க- க- காத்து வருமா.
என்னம்மா சொல்றா? அங்கதான் காத்து வருமா? ஏன் இங்க காத்து வரலையா? உன் கூட தானே எப்பவுமே உட்காந்து சாப்பிடுவா.
எப்ப அது தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே கிளியே அப்படியே பாடிக்கிட்டு போயிட்டாவப்பா.
என்னம்மா சொல்றா? பாட்டு பாடிட்டு போனாளா?
எப்ப அது தென்னை மரத்து காத்து. ஐயோ, இன்னைக்கு அவங்க வர்றதுக்குள்ள நான் என்ன வழியாக போறேன்னு தெரியலையே.
யாரு உள்ள வாங்க. நீங்களா? எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க? போங்க வெளியே. எம்மா, வீடு தேடி வந்திருக்கோம், எதுக்கு இப்படி பேசுறிய? எதிரியா இருந்தாலும் வான்னு கேட்கறது தானே நம்ம பண்பாடு. நீங்களா எதிரி கிடையாது, துரோகி. எதிரியா இருந்தா நான் வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கூட போட்டுருவேன். உங்களை மாதிரி துரோகிங்களை முகத்தை கூட பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறவனா எந்த மூஞ்ச வச்சுட்டு இங்க வந்தீங்க?
சம்மந்திமா அவ்வளவு பேசாங்க சம்மந்திமா. ஏதோ நடந்தது நடந்து போச்சு. என்ன அதே நினைச்சிட்டு எங்களை ஓட ஓட தத்தாங்க சம்மந்திமா. நாங்க நல்ல விஷயம் பேச தான் வந்திருக்கோம்.
உங்களெல்லாம் பார்த்தா என்னால நல்லதாவே நினைக்க முடியல. எல்லாம் எனக்கு கெட்டதா தான் தோணுது. தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே போங்க. இனி இந்த வீட்டு பக்கம் யாரும் வராதுங்க. இங்க பாருங்கம்மா, நாங்க சொல்றது கொஞ்சம் கேளுங்க. என்ன சொல்ல போறிய? நீங்க யாரு? நாங்க ஒரே ஊருக்காரவிய தான். இவிய எங்க அண்ணன் தோட்டத்துல தான் பருவம் பண்ணியாவ. ரொம்ப தெரிஞ்சவிய, ரொம்ப நல்ல குடும்பம் இவிய. இவிய மகளும் தங்கமான பிள்ளை. இப்படி ஒரு பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீங்க தான் கொடுத்து வைக்கணுமா? ஆமா, இப்படி ஒரு பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வைக்கணும். இப்படி ஒரு பிள்ளைய மகனுக்கு பார்த்துட்டேனேன்னு தினம் தினம் நான் வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க என்னடான்னா அவளை பத்தி பெருமையா பேசுறதுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கிய. போங்கம்மா, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
சம்மந்திமா அப்படி சொல்லாங்க சம்மந்திமா. என் மவ எந்த தப்பும் பண்ணல. நீங்க தான் எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சிட்டீங்க சம்மந்திமா.
யாரு தப்பா புரிஞ்சுக்கிட்டா? நான் எல்லாத்தையும் கண்ணால பார்த்து சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். உங்க மவ பண்ணது அசிங்கம். அதுவும் எங்க குடும்பம் மொத்தமும் கூடி இருக்க சபையில வச்சு எங்க முகத்துல எல்லாம் கரிய பூசிட்டா. என்ன பிள்ளை பெத்து வளர்த்திருக்கிய? இப்படி எந்த பிள்ளையும் அநாகரிகமா நடந்து நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் அத்தனை பேர் கூடி இருக்க இடத்துல கல்யாண மண்டபத்துல எவனையோ ஒருத்தனை கட்டி பிடிச்சிட்டு நிக்க, அதுவும் கட்டிக்க போறவ முன்னாடி. இது அசிங்கம் இல்லையோ? ரொம்ப கேவலமா இருக்கு. ஏம்மா, அவ பண்ணது தப்புதான். ஆனா அந்த பையன் மேல எந்த தப்பும் கிடையாது. யார் மேல தப்பு இருந்தா என்ன, இல்லாட்டி என்னம்மா? எங்களுக்கு அந்த பொண்ணு வேண்டாம். ஏம்மா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க. என்ன சொல்ல போறிய? என்ன சொல்ல போறிய? என்ன சொன்னாலும் நாங்க பட்ட அவமானத்தை மாத்த முடியாது.
சம்மந்திமா கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சம்மந்திமா. உமா உங்ககிட்ட நல்லதா சொல்ல வந்திருக்கா.
என்னது நல்லது? எந்த நல்லதை எங்களுக்கு சொல்லாண்டா, வெளியே போங்க. ஏம்மா, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்கம்மா. உங்க குடும்பம் நல்லதுக்கு தான் நான் சொல்ல வந்திருக்கேன். நிச்சயத்துல ஒரு பையனும் சரோஜாவும் கெட்டி பிடிச்சிட்டு நின்னது பாத்தீல்ல? அது எதுவும் உண்மை கிடையாது. சரிம்மா, நீ சொன்னது போதும், போ. நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்ல வந்திருக்கியோ? நீ இவியல்களை விட பெரிய ஆளா இருப்ப போல்க. ஐயோ இல்லைங்க, நான் அப்படி சொல்ல வரல. அவிய ரெண்டு பேரும் சின்ன வயசுல ஃப்ரெண்டா இருந்திருக்காவ. இத்தனை வருஷம் கழிச்சு பார்த்த உடனே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஞாபகம் வந்திருக்கு. அதனாலதான் இடம் பொருள் ஏவல் தெரியாம அந்த மாதிரி நின்றுச்சுவ. நீங்க அதை பார்த்துட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்னது, சின்ன வயசுல பார்த்த பிறகு இப்பதான் பார்க்காவல? ஆமாமா, உண்மைதான். போய் சொல்லாதங்க. நிச்சயப்பட்டு எடுக்கும் போது கூட அந்த பையன் கூட தான் வந்திருந்தான். என்ன நாடகம் போடுறீல்ல நாடகம்? சரி, நிச்சயப்பட்டு எடுக்கும் போது இவன் கூட போனானா? ஐயோ, இது எனக்கு தெரியாமல போச்சு. கேவலம் கேவலம், பெரும் கேவலம். இன்னும் என்னென்னலாம் இருக்கோ தெரியலையே. எம்மா, அது நிச்சயப்பட்டு எடுக்க வந்தது எங்க அண்ணனோட மூத்த மகன், இது இளைய மகன். அந்த பையன் அன்னைக்கு தான் ஊர்ல இருந்தே வந்திருந்தான். அவனுக்கு இந்த நிச்சயத்தை பத்திலாம் எதுவுமே தெரியாது. திடீர்னு சரோஜாவை வந்து மண்டபத்துல பார்த்து இவன் கூப்பிட்டுருக்கா, அவளை இறங்கி ஓடி வந்துட்டா. சின்ன வயசு ஃப்ரெண்டு பத்தியெல்லாம் அதனாலதான். என்ன கதை விடுறியே? உண்மையதான் சொல்றேன். எங்க அண்ணனுக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பானுவே. ஒருத்தனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டு, இந்த பையனுக்கு என் மகளை தான் கட்டி கொடுக்க போறேன். நாங்க அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் தெளிவா கேட்டுட்டோம். அவியல்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னு அவிய வாயினாலேயே சொல்லிட்டாவே. என் மகளை அந்த பையனுக்கு தான் கட்டி கொடுக்க போறேன். அப்ப நான் சொல்லியதுல உண்மையா தானே இருக்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க முடிவை சொல்லாட்டியும் நல்லா உட்காந்து பிறகு யோசிச்சு பாருங்க. உங்க மகன் கிட்ட வேணாலும் கேளுங்க. பிறகு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவா சொல்லுங்கம்மா. என்ன நல்ல முடிவும் உங்க வீட்டுக்கு வராது. கெட்டி பிடிச்சிட்டு நின்னவனுக்கே அவளை கெட்டி வைங்க. ஐயோ, என் மக வாழ்க்கை என்ன ஆகுறது? நாங்க எல்லாம் பேசி முடிச்சாச்சு. என் அண்ணன் மகனுக்கும் என் மகளுக்கும் தான் கூடிய சீக்கிரம் கல்யாணம். இவிய மகளெல்லாம் எங்க அண்ணன் பிள்ளைக்கு கெட்ட மாட்டாவ. எங்க அண்ணன் வீட்டு வசதி என்ன, இவிய வீட்டு வசதி என்ன? எங்க அண்ணன் தோட்டத்துலதான் இவிய வேலையே பார்க்காவ. எங்க அண்ணன் பிள்ளைகள் என்ன படிப்பெல்லாம் படிச்சிருக்கு. இவிய பிள்ளைக்கெல்லாம் ஒரு தகுதியும் இல்ல அவனை கெட்டதுக்கு. என் பிள்ளைக்கு தான் எல்லா தகுதியும் இருக்குமா? எம்மா வெளியே போமா, உன் பேச்செல்லாம் கேட்க என்னால முடியாது. ரெண்டு பேரும் வெளியே போங்க. என் பிள்ளைக்கு என்னையால பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். உங்க வீட்டு பொண்ணு எங்களுக்கு வேண்டாம். ஏம்மா நாங்க போறோம், இருந்தாலும் நல்லா யோசிச்சுட்டு ரெண்டு நாள் கழிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க. முடிவா முடிவு, கிளம்புங்கம்மா.
சமந்தி, என் பிள்ளை வாழ்க்கை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சமந்திமா.
அத உங்க மொபா யோசிச்சிருக்கணும். நான் யோசித்து ஒன்னும் ஆக போறது இல்ல. கிளம்புங்க முதல்ல.
உமா வா போ, நான் தான் சொன்னேன்ல, இது இப்படிதான் பேசுவா, வா போயிடலாம்.
இல்லக்கா, நம்ம பேசிருக்கோம்ல, மெதுவா உட்காந்து யோசிச்சு அவியலுக்கும் புரியும். அதனால ரெண்டு நாள் காத்திருப்போம்க்கா. ம் சரி உமா, பாப்போம். ரொம்ப நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்க மாதிரி தான் நினப்பு. ரொம்ப தான் நடிச்சிட்டு போறாளுவ. அத்தை, காயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல?
ஆமாம்மா, இந்த கடையில் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் அவ்வளோ கடையை விட்டுட்டுங்க தள்ளி வாரேன்.
ம் சரி அத்தை. அத்தை, அவருக்கு சேனங்கிழங்கு வறுவல் பிடிக்கும். ஒரு கிலோ வாங்கிடுங்க அத்தை.
ம் சரிம்மா, வாங்கி. என் புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு இப்பயே நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கியே. என் மகனுக்கு சேனக்கிழங்கு வறுவல்னா ரொம்ப பிடிக்கும்.
ம் சரி அத்தை, வாங்குங்க. அப்புறம் எனக்கு கேரட் ரொம்ப பிடிக்கும், சும்மாவே சாப்பிடுவேன் அத்தை. அதுவும் வாங்கிடுங்க.
ம் சரிம்மா, நீ வேற என்னெல்லாம் சொல்லு வாங்கி.
ம் சரி அத்தை, எல்லா காயுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. நிறைய காய் வாங்குங்க அத்தை. அவர் மாதிரி இருக்கு. ஆ, அவரேதான். பின்னாடி சரோஜா. என்ன நடக்கு?